السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قد أجيبت دعوتكما فاستقيما. صدق الله العلي العظيم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: من وسع على عياله في النفقة يوم عاشوراء وسع الله عليه سائر سنته، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே உரித்தானது. ஸலாத்தும் சலாமும் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள், இன்னும் இங்கே வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு புனிதம் நிறைந்த மாதத்தின் மிக சிறப்பான நாளில் நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த முஹர் முஹர்ரம் மாதத்தை குறித்து பேசுகிற போது ஷஹருல்லாஹில் முஹர்ரம் என்றார்கள். அது அல்லாஹ்வினுடைய மாதம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அல்லாஹ் தான் இந்த காலத்தை படைத்தான், எல்லாவற்றையும் படைத்தவன் அவன்தான், எல்லா மாதங்களையும் உருவாக்கியவன் அவன்தான். என்றாலும் கூட குறிப்பிட்ட இந்த மாதத்தை சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை நாடுகிறார்கள் என்றால், இந்த மாதம் என்பது கண்ணியத்தில் மிக சிறந்தது என்பதை இந்த சமூகத்திற்கு உணர்த்துவதற்காக நபி அவர்கள் அவ்வாறு சொன்னார்கள். ஷஹருல்லாஹி முஹர்ரம், முஹர்ரம் என்பது அது அல்லாஹ்வுடைய மாதம் என்பதாக. பொதுவாகவே வரலாற்றில் எந்த நாட்களிலெல்லாம் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இறங்கியிருக்கிறதோ அல்லது எந்த நாட்களிலெல்லாம் அல்லாஹ்வுடைய வேதனை இறங்கியிருக்கிறதோ அந்த நாட்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய நாட்கள் தான். அந்த நாட்கள் அந்த நிகழ்வுகளை பொருத்தி பார்த்து நல்ல விஷயங்கள் நடந்திருந்தால் அந்த விஷயங்களை உதாரணமாக காட்டி, யா அல்லாஹ் இதுபோல் நலவுகளை எங்களுக்கும் தருவாயாக என்று நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும்.
வரலாற்றின் நாட்களில் வேதனைகள் இறங்கியிருந்தால் அதுபோன்ற வேதனைகளை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக என்று நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இறங்கிய நாட்களும் சரி, அதாப் இறங்கிய நாட்களும் சரி, அல்லாஹ்வுடைய நாட்கள் அது படிப்பினைக்குரிய நாட்களாக எடுக்கப்பட வேண்டும் என்பது இஸ்லாம் நமக்கு சொல்லித் தந்திருக்கிற மிக முக்கியமான விஷயமாக இருக்கிறது. ஆஷுரா ஆஷுரா என்றால் பத்தாவது நாள் என்பது பொருள். அந்த நாளில் நோன்பு வைக்கும்படி இஸ்லாம் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள் என்றால் எதனால் நோன்பு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வருகிறார்கள். அப்படி வருகிற போது யகூதிகள் சிலர் நோன்பு வைத்திருக்கிறார்கள். ஏன் இந்த நோன்பை வைத்திருக்கிறீர்கள், இது எந்த நாள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள். இது ஆஷூராவுடைய நாள், அதாவது முஹர்ரம் மாதத்தினுடைய பத்தாவது நாள். ஏன் இதை நாங்கள் நோன்பு வைக்கிறோம்னு சொன்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா வெற்றியை கொடுத்தான் அட்டூழியம் செய்த ஃபிரௌனுடைய கூட்டத்திடமிருந்து. அப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வெற்றியை கொடுத்ததால் அவர்கள் அல்லாஹுக்கு நன்றி செலுத்துகிற முகமாக நோன்பு வைத்தார்கள். எந்த நாளில் வெற்றியை கொடுத்தான்? இந்த ஆஷூராவுடைய நாளில் தான், முஹர்ரம் மாதத்தினுடைய பத்தாவது நாளில் தான் வெற்றியை தருகிறான். அந்த நாளில் இப்படி ஒரு மிக பெரும் வெற்றியை தந்ததற்காக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நன்றி செலுத்துவதற்காக இவ்வாறு நோன்பு வைத்தார்கள். வருட வருடம் அந்த நாளில் நோன்பு வைப்பார்கள். அந்த பழக்கத்தை நாங்கள் தொடர்கிறோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்தார்களோ அவர்களை நாங்கள் பின்பற்றுகிறோம் என்று அன்றைய யகூதிகள் சொன்னபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னுடைய சகோதரர், பின்பற்றப்படுவதற்கு எனக்கு மிகவும் நெருக்கமானவர். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்தார்கள் என்றால் முதலில் செய்ய வேண்டியவர்கள், பின்பற்ற வேண்டியவர்கள் நாங்கள் தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய பெருமக்களுக்கு சொன்னார்கள். நீங்கள் அந்த நாளை விட்டுவிடாதீர்கள், நன்றி செலுத்துவதற்காக நோன்பு வையுங்கள். சஹாபாக்களில் சிலர் சந்தேகம் எழுகிற போது அவர்களுக்கு ஒப்பாக அதே நாளில் நாம் நோன்பு வைக்கிறோமே என்று கேட்கிற அந்த நேரத்தில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வரும் வருடத்தில் நான் ஹயாத்தாக இருந்தால் ஒன்பதையும் சேர்த்து வைப்பேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் அடுத்த வருடத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகிவிட்டார்கள், ஹயாத்தாக இல்லை என்பது வரலாறு. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படிப்பட்ட இந்த மகத்தான முஹர்ரம் மாதத்தினுடைய ஆஷூராவுடைய நோன்பு என்பது என்ன காரணத்திற்காக நாம் வைக்கிறோம் என்று சொன்னால், மிக முக்கியமான நிகழ்வு ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு பிரம்மாண்டமான அற்புதத்தை அல்லாஹ் காண்பித்திருக்கிறான் என்றால் அது மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய நிகழ்வைத்தான் சொல்ல முடியும். ஃபிரௌன் எவ்வளவு பெரிய கொடுங்கோலனாக இருந்தான். ஒரு கனவு, ஒரு கனவிற்காக ஊரில் இருக்கக்கூடிய எல்லா ஆண் பிள்ளைகளையும் கொன்று குவித்தான். யாராவது அந்த கூட்டத்துல ஒரே ஒரு ஆண்மகன் என்னை தோற்கடிப்பதா, நான் அவனால் வீழ்த்தப்படுவதா, கொல்லப்படுவதா என்று ஒரு சமூகத்தினுடைய ஒட்டுமொத்த ஆண் பிள்ளைகள் பிறந்தாலே கொல்லப்பட வேண்டும் என்ற உத்தரவை பிறப்பித்தான். எவ்வளவு பெரிய கொடுங்கோல் ஆட்சி புரிந்தவன் ஃபிரௌன். பொதுவாகவே கொடுங்கோல் ஆட்சி புரியக்கூடியவர்களுக்கு அந்த மடத்தனம், முட்டாள்தனம் இருந்து கொண்டே இருக்கும். அன்றிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் நாம் பார்க்கலாம், எதற்காக செய்கிறார்கள் என்றே தெரியாது. முட்டாள்தனமான ஏதாவது ஒரு முடிவை செய்வார்கள், அது மக்களுக்கு பாதகமாக ஆகிவிடும், மக்களினுடைய வாழ்வாதாரத்தை கெடுக்கிற அளவுக்கு போய்விடும். அப்படிப்பட்ட நிலையில் தான் அன்றைக்கு வாழ்ந்த ஃபிரௌன் இவ்வாறு செய்கிறான். இப்படி ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறான். ஆண்மகனாக பிறக்கிற யாரும் குழந்தையாக பிறந்தால் இந்த மண்ணில் இனி உயிரோடு வாழ முடியாது. அல்லாஹ்வுடைய திட்டம் என்ன? யாரை கொல்ல வேண்டும் என்று நீ நினைத்து இத்தனை ஆண் பிள்ளைகளையும் கொல்லுகிறாயோ, இவ்வளவு பெரிய அட்டூழியங்களை செய்கிறாயோ, அந்த ஆண் பிள்ளை உன்னுடைய வீட்டிலேயே வளர முடியும் என்று அல்லாஹ் மிக பெரும் சரித்திரத்தினுடைய அற்புதத்தை காண்பிக்கிறான். அவர் வீட்டிலேயே, ஃபிரௌனுடைய வீட்டிலேயே எந்த குழந்தை கொல்லப்பட வேண்டும் என்று அவன் நினைத்தானோ அந்த குழந்தையே வளர்ப்பு பிள்ளையாக வளர்க்கிற ஒரு அற்புதத்தை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நிகழ்த்தி காண்பித்தான். அதற்கு பிறகு எண்ணற்ற ஏராளமான அற்புதங்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்வில் ஃபிரௌனுக்கும் அவருக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. அட்டூழியம் ஒரு பக்கம் கூறுகிற கூடுகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இவ்வாறு துவாவை செய்து விட்டார்கள், யா அல்லாஹ், இந்த ஃபிரௌனை அழித்தொழிப்பாயா, எவ்வளவு அநியாயங்கள் செய்கிறான். அல்லாஹ் என்ன சொன்னான் தெரியுமா? கது உஜீபத் தஅவத்துக்குமா, உங்க துவாவை நாங்க கபூல் செஞ்சிட்டோம், துவாவை ஏற்றுக்கொண்டு விட்டோம் என்று அல்லாஹ் சொன்னான். வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள், அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கியதற்கு பிறகு ஃபிரௌன் நாற்பது வருடம் இந்த பூமியில் வாழ்ந்தார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா செய்கிறார்கள், ஃபிரௌனை அழித்து விடுவாயாக. அல்லாஹ் சொல்கிறான், கது உஜீபத் தஅவத்துக்கும், அவங்களுடைய துவா ஏற்கப்படும் என்று சொல்லவில்லை, ஏற்கப்பட்டு விட்டது.
உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்பட்டு விட்டது என்று அல்லாஹ் சொன்னான். நாற்பது வருடம் அதற்கு பிறகு, அந்த வார்த்தையை சொன்னதற்கு பிறகு ஃபிரௌன் இந்த பூமியில் வாழ்ந்தான். இதிலிருந்து நமக்கு கிடைக்கிற பாடம் என்னவென்றால், நாம் ஒரு துவாவை செய்கிறோம் என்றால் அவசரப்படக்கூடாது. என்ன இவ்வளவு காலங்கள் கேட்கிறோம், இத்தனை நாட்கள் நாம் துவா செய்கிறோம், அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படுவதே இல்லையே. அழுது புலம்பி அல்லாஹ்விடத்தில் கேட்கிற இந்த துவா கபூல் ஆகவே இல்லையே என்று நாம் விரக்தியில் போய்விடக்கூடாது. விரக்தி ஆகக்கூடியவனுடைய நிலை என்பது அது முஃமின்களினுடைய நிலையாக இருக்காது என்று குர்ஆன் எச்சரிக்கிறது. எனவே துவா செய்கிற அந்த நிகழ்வில் மிக முக்கியமானது என்னவென்றால் பொறுமை. அல்லாஹ் தருவான் என்கிற பொறுமை. அதே பொறுமையோடு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள். நாற்பது வருடத்திற்கு பிறகுதான் அந்த அற்புதத்தையே அல்லாஹ் நிகழ்த்தி காண்பிக்கிறான். ஏன்னா ஃபிரௌன் இவ்வளவு பெரிய கொடுங்கோல் ஆட்சி புரிந்தான் என்றால் அவனது மரணம் வெறும் செய்தியாக இருக்கக்கூடாது, சரித்திரமாக இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் முடிவெடுத்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய கூட்டமும் ஃபிரௌனோடு போராடி பார்த்தார்கள், முடியவில்லை. அந்த ஊரை விட்டு வெளியே போய்விடலாம் என்றுதான் கிளம்பினார்கள். ஃபிரௌன் முடிவெடுத்தான், அந்த கூட்டம் வெளியே சென்று கூட நிம்மதியாக வாழக்கூடாது. இந்த என்னுடைய பூமியில் இருக்கிற போது, ஆட்சியின் கீழே இருக்கிற போது அத்தனை அட்டூழியங்களை நாம் செய்தோம், வெளியில் சென்று நிம்மதியாக வாழ்ந்து விடக்கூடாது என்று அவன் திட்டமிட்டான். எவ்வளவு அநியாயங்களை அவன் செய்திருந்தான். நான் தான் இறைவன் என்று சொன்னான். எனக்கு கீழே நதிகள் ஓடுகிறது என்று சொன்னான், பிரகடனப்படுத்தினான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கைத்தடியை போடுகிறார்கள், பாம்பாக மாறுகிறது. சூனியக்காரர்களை கூட்டி வந்து விட்டான். எனக்கும் ஆட்கள் இருக்கிறது, அவர்களும் குச்சியை போட்டால் பாம்பாக மாறும், என்ன வித்தை காண்பிக்கிறீர்கள் சூனியக்காரரே என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எதிர்த்து நின்றான். அத்தனை பாம்புகளையும் விழுங்கியது என்பது செய்தி. ஆனாலும் கூட அதன் மூலமாக சூனியக்காரர்கள் இஸ்லாத்தை ஏற்றார்கள். ஆனால் இவன் படிப்பினை பெறவில்லை. கடைசியில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த ஊரை விட்டு புறப்படுகிறார்கள் என்கிற செய்தியை கேள்விப்பட்டு அவன் என்ன செய்தான்? ஒட்டுமொத்த ஆட்களையும் திரட்டினான். வாருங்கள், எல்லாரும் சேர்ந்து என்ன செஞ்சிருவோம், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொன்று விடுவோம். அவங்க கூட்ட கூட்டம் ஆறு லட்சம் என்பதாக வரலாற்றில் ஒரு குறிப்பு இருக்கிறது. அத்தனை மக்களையும் நாம் என்ன செய்து விடுவோம், கொன்று குவித்து விடுவோம் என்கிற எண்ணத்தில் தான் திட்டத்தை தீட்டி வீடு வீடாக அறிவிப்பு போகிறது, எல்லோரும் வாருங்கள் வாருங்கள். அல்லாஹ் அதை குறித்து பேசுகிற போது அவர்கள் திரும்ப வந்து விடலாம் என்று நினைத்தார்கள். கொன்றுவிட்டு திரும்ப வந்து விடலாம், தங்களுடைய தோட்டத்தின் பக்கம் வந்து விடலாம் என்று நினைக்கிறார்கள் நினைத்தார்கள். ஆனால் அப்படி அல்ல. ஃபிரௌன் தான் அந்த கூட்டத்தை ஒன்று திரட்டி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கூட்டத்திற்கு எதிராக திரட்டி வந்தான் என்று அவன் நினைத்தான். ஆனால் அல்லாஹ்வுடைய திட்டம் என்னவென்றால் இவர்கள் எல்லோரையும் ஒன்று கூட்ட வேண்டும்.
ஒரு இடத்தில் சேர்க்க வேண்டும், கடலை பிளக்க வேண்டும், நீரில் அவர்களை மூழ்கடிக்க வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய திட்டம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களது கூட்டமும் போகிறது, அதே இடத்தை தாண்டித்தான் போகிறது, அதே கடலை தாண்டித்தான் போகிறது. பிளந்து நிற்கிறது கடல், தண்ணீர் அப்படியே ஒன்று சேராமல் நிற்கிறது. அப்படி ஒரு அற்புதம் இருக்கிறது. எந்த இடத்தில் ஒரு கூட்டத்தை மிக பெரும் லட்சக்கணக்கான மக்களை அல்லாஹ் காப்பாற்றினானோ அதே இடத்தில் அநியாயக்காரர்களை மட்டும் குறிவைத்து அல்லாஹ் அழிக்கிறான். நான் ஆரம்பத்தில் சொன்னது போல் ஃபிரௌன் சொன்னான் அல்லவா, நான் தான் கடவுள், எனக்கு கீழே நதிகள் ஓது ஓடுகிறது என்று சொன்னானே, அதே தண்ணீர் எனக்கு கீழே தண்ணீர் ஓடுகிறது, தண்ணீரினுடைய அதிகாரத்தை நான் பெற்றிருக்கிறேன் என்று அவன் சொன்னானே, அதே நீரில் மூழ்கடிப்பதாக அல்லாஹுடைய திட்டம். மிக பெரும் அத்தாட்சியாக வரலாற்றில் மக்கள் எல்லோரும் நினைவு கூறத்தக்க ஒரு நிகழ்வை ஏற்படுத்துவதற்காக, மிக பெரும் சரித்திர மாற்றத்திற்காக அல்லாஹு தாலா இப்படி ஒரு அழிவை ஏற்படுத்தினான். அந்த நிகழ்விலிருந்து நாம் புரிய வேண்டிய செய்தி என்னவென்றால், எவ்வளவு பெரிய அட்டூழியங்கள் செய்யக்கூடிய நபராக இருந்தாலும், ஆட்சியாக இருந்தாலும், பார்ப்பதற்கு பிரம்மாண்டமாக இருந்தாலும் அவர்களுக்கு அழிவு வர வேண்டும் என்றால் நிச்சயமாக அழிவை அல்லாஹ் ஏற்படுத்துவான். அவர்கள் எதனால் வெற்றி கிடைக்கும், இன்னும் அதிகமாக அநியாயங்கள் செய்யலாம் என்று திட்டம் தீட்டுகிறார்களோ அதே திட்டத்தை வைத்துதான் அவர்களுக்கு அல்லாஹு தாலா அழிவை ஏற்படுத்துவான் என்பதை இந்த நிகழ்வின் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சொல்லி காண்பிக்கிறான். இப்படி நிறைய நபிமார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மட்டுமல்லாமல் இன்னும் பல நபிமார்களினுடைய வாழ்விலே மிக முக்கியமான தருணங்கள் இந்த ஆஷூராவுடைய தினத்தில் தான் நடந்திருக்கிறது. வரலாற்றில் பல நிகழ்வுகளை எழுதுவார்கள். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நீண்ட நாட்கள், நீண்ட வருடங்கள் ஆறாத அந்த நோய் இருக்கிறதே, அதற்கு நிவாரணத்தை தந்தது என்பது இந்த ஆஷூராவுடைய தினத்தில். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றிலிருந்து காப்பாற்றப்பட்டது, வெளியே வந்தது இந்த ஆஷூராவுடைய தினத்தில். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய சகோதரர்கள் தந்தையோடு எல்லோரும் குடும்பத்தோடு சேர்ந்து மகிழ்ச்சியாக ஆக்கியது என்பது இந்த ஆஷூராவுடைய தினத்தில். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பூமியில் இறக்கப்பட்டதும் அவர்களுடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்பட்டதும் இந்த ஆஷூராவுடைய தினத்தில். இப்படி எல்லா நபிமார்களுக்கும் ஈடேற்றத்தை தந்த ரப்புல் ஆலமீனே, உன்னிடத்தில் அதை காரணமாக வைத்து எங்களுக்கு ஈடேற்றத்தை கேட்கிறோம், எங்களில் இருக்கிற அந்த நோய்க்கு நிவாரணியை கேட்கிறோம் என்று நாம் நோன்பு பிடித்து ஆஷூராவுடைய தினத்தினுடைய நோன்பு வைத்தவர்களாக அல்லாஹ்விடத்தில் கேட்கிற போது அல்லாஹ் நிச்சயமாக அந்த தேவையை நிறைவேற்றி வைப்பான் என்பதில் சந்தேகமில்லை. ஆதரவு வைப்போம், அல்லாஹ்விடத்திலே துவா செய்வோம், அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
Dear brothers, today I want to discuss the importance of fasting of Ashura. Ashura falls on the tenth day of Muharram, the first month of the Islamic calendar. This day had great importance in our Islam and fasting on the day is highly recommended. Ashura is a day of great historical importance. One of the most notable events associated with this day is the rescue of Prophet Musa alayhi salam and the Banu Israel from the cruelty of Pharaoh. This miraculous event is a significant reminder of Allah's power and mercy. When Prophet Muhammad sallallahu alaihi wasallam learned that the Jews of Medina observed fasting on the day to celebrate this event, he said, "We are closer to Musa alayhi salam than you," and encouraged the Muslim to fast on this day. Fasting of Ashura is a sunnah of beloved, our beloved Prophet Muhammad sallallahu alaihi wasallam. It is reported in a hadith narrated by Ibn Abbas radiallahu anhu that he said, "I never saw the messenger of Allah so keen to fast any day and give it priority over any other than this day, the day of Ashura." Bukhari and Muslim. Additionally, the Prophet Muhammad sallallahu alaihi wasallam mentioned that fasting on this day forgives the sins of the previous year. Abu Qatada radiallahu anhu reported that the Prophet Muhammad sallallahu alaihi wasallam was asked about fasting on off, fasting on Ashura, and he said, it forgives the sins of the past year. Fasting on, fasting on Ashura is not only about seeking forgiveness and cleanness of sins, but also about reflecting on the trials of the past prophets and showing gratitude to Allah for His countless blessings. It is a day to remember the hardships faced by the prophets and their unwavering faith in Allah. It is a time to renew our commitment to our faith, seek Allah's mercy, and strengthen our bond with Him through act of worship and obedience. Dear brothers, as we approach the day of Ashura, let us make the intention to fast and encourage our families and communities to do the same. Let us use this opportunity to seek Allah's forgiveness, reflect on the lessons from the lives of prophets, and strengthen our resolve to follow the righteous paths. On this day, there are a few misdeeds happening related to the murder of Hussein radiallahu anhu. There is no relation between those activities and Islam. So we should stay away from the such activities.
And this day many prophets received the help from Allah. Let pray to Allah on this special day. May Allah remove our difficulties, show us mercy and forgive, forgive our mistakes. May Allah accept our fasting and our good deeds. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.